பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் அதிமுக கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் நினைவு நாளினை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி தலைவர் சுகந்தி மாது அவர்களின் தலைமையில் தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் நடைபெற்றது. பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலை முன்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த நினைவு அஞ்சலி கூட்டத்தின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மனோரஞ்சிதம் நாகராஜன், முனி வெங்கடப்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் காத்தவராயன், ஒன்றிய செயலாளர்களான சோகாடி ராஜன், சூர்யா, பெருமாள், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் தாபா வெங்கட்ராமன், கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தினார்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.